நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க. அந்த குழந்தைங்க அப்படின்றது வந்து பிறந்ததுலேருந்து ஒரு மாதத்துலேருந்து எத்தனை வயசு வரைக்கும் குழந்தைங்க? பன்னெண்டு வயசு வரைக்கும் குழந்தைங்கள்னு மருத்துவ ரீதியாக சொல்கிறாங்க. எத்தனை வயசுலேருந்து அவங்க வயசுக்கு வந்தவங்க, அடல்ட்டுன்னு எப்போ சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு வயசு வரைக்கும் அவங்க அடல்ட்டு கிடையாது. பன்னெண்டுலேருந்து பதிமூணு வயசு வரைக்கும் குழந்தைங்கன்னு ஏற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் பதினெட்டு வயசுக்கு மேலே பெரியவங்கன்னு ஏற்றுக்கிறோம். இந்த குழந்தையா இருக்கும்போதும் ப்ராப்ளம் கிடையாது, பெரியவங்களா இருக்கும்போதும் ப்ராப்ளம் கிடையாது. இதுக்கு இடைப்பட்ட பதிமூணுலேருந்து பதினேழு வயசு வரைக்கும் இருக்கு பாருங்க, இந்த பீரியட் இருக்குது இல்லையா, இந்த காலகட்டம் தான் மிக மிக முக்கியமானது. இதுக்கு பேர் அடலசன்ட் அப்படின்னு சொல்றது. தமிழில் விடலைன்னு சொல்றாங்க. இன்னும் அழகான வார்த்தையா சொல்லணும்னா வளர் இளம் பருவம். அதாவது வளர்ந்துக்கிட்டே இருக்கிற ஒரு இளம் பருவம் இது. Keep on changing. பதிமூணு வயசுல ஒரு மாதிரி இருப்பான், பதினாலு வயசுல ஒரு மாதிரி இருப்பான், பதினஞ்சு வயசுல ஒரு மாதிரி இருப்பான், பதினாறு வயசுல ஒரு மாதிரி இருப்பான். குழந்தையா இருக்கும்போதும் ஒரு நிரந்தரத்தன்மை இருக்கும், பெரியவங்களான பிறகும் ஒரு நிரந்தரத்தன்மை இருக்கும். இது ரெண்டும் இல்லாம மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு பீரியட். இந்த பீரியடுக்கு பேரு வளர் இளம் பருவம். ஒருவருடைய வாழ்க்கையிலேயே மிகவும் முக்கியமான காலகட்டம் எதுன்னு சொன்னோம்னா இந்த வளர் இளம் பருவம் தான். இந்த வளர் இளம் பருவத்தில் நாம் எப்படி இருக்கிறோமோ அதை வச்சு தான் பிற்காலத்துல ஒருத்தருடைய வாழ்க்கை, அவர்களுடைய நிலைமை அத்தனையும் நிர்ணயிக்கப்படுது. இந்த வளரிளம் பருவத்துல மிக மிக கஷ்டமான ஒரு பீரியட். அவங்கள வச்சிருக்கிறவங்களுக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். இந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா, குழந்தையாயும் கிடையாது, பெரியவங்களும் கிடையாது, ஒரு ரெண்டும் கெட்டான நிலை. சுதந்திரமாகவும் இருக்க முடியாது, சார்ந்தும் இருக்க முடியாது, முடிவெடுக்கவும் முடியாது, முடிவெடுக்காம இருக்கவும் முடியாது.
உரிமைகளும் கிடையாது, உரிமைகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே இப்போ குழந்தையா இருக்கும்போது எனக்கு உரிமைகள் கிடையாது, நிறைய சலுகைகள் உண்டு. பெரியவனானாலும் நிறைய உரிமைகள் உண்டு, சலுகைகள் கிடையாது. இது ரெண்டும் கட்டாம் பீரியட். இவ்வளோ வளர்ந்து நிற்கிறியே, இப்படி இருக்கிறியே அப்படின்னு சொல்றது ஒன்று, என்ன சின்ன பையன்தானே இவனுக்கு என்ன அப்படின்னு ஒதுக்கி தள்ளுற காலமும் உண்டு. இந்த வளர் இளம் பருவம்ன்றது மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டமாகும். இந்த சமயத்துல உடல் ரீதியாகவும் மாற்றங்கள் ஏற்படுது, உள ரீதியாகவும் மாற்றங்கள் ஏற்படுது, சமூக ரீதியாகவும் society லையும் உங்களுடைய பொசிஷன் மாறுபட்டு வருது. இந்த மூன்று ஏக காலத்துல நடக்கிறதுனால எக்கச்சக்கமான டிமாண்ட், இழுபறிகள், அழுத்தங்கள், இது எல்லாம் அந்த நபரை தாக்குது. அதனால தான் வளரிளம் பருவம் மிக மிக கடினமான அதே சமயத்துல நுண்ணியமான காலம்னு சொல்றோம். இந்த சமயத்துல தான் எக்கச்சக்கமான ப்ராப்ளம் மன ரீதியா உளவியல் ரீதியா ஏற்படுது. இது ஏன் அப்படின்னா அந்த குறுகிய காலகட்டம் தான். அந்த மூணு வருஷம் நாலு வருஷம் சொல்றேன் இல்லையா, அந்த மூணு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ளார நீங்க எக்கச்சக்கமான விஷயங்களை சாதிக்க வேண்டியிருக்குது. இது வந்து பையனுங்களுக்கு ஒரு மாதிரி, பெண்களுக்கு ஒரு மாதிரி. இதை சிறுவர் சிறுமியர்னு சொல்ல முடியாது, இல்லை ஆண் பெண்ணுன்னு சொல்ல முடியாது. பையனுங்க ஒரு மாதிரி நடந்துக்குவாங்க, பெண்கள் ஒரு மாதிரி நடந்துக்குவாங்க. இந்த காலகட்டத்தில் முக்கியமாக நார்மலாக என்னென்ன நடக்கும் அப்படின்னா, எது எடுத்தாலும் மிகவும் சென்சிட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் எதையாவது ஒன்று சொல்லி பாருங்க, உடனே சந்தோஷப்படுறதும் அதிகமாக இருக்கும், வருத்தப்படுறதும் அதிகமாக இருக்கும். அதுவும் தொட்டாசினிங்கி போல ஏதாவது ஒன்று சொல்லிட்டா உடனே கட கட கடன்னு அப்படியே தண்ணி கண்ணில் ஊத்தெடுக்கும். இந்த வயசுல எதை சொன்னாலும் அவ்வளோ சென்சிட்டிவா இருப்பாங்க. உடனே அதை வந்து அழுகுறான், வருத்தப்படுறான், எதை எடுத்தாலும் இப்படிதான் அவன் அப்படின்னு நம்ம ஒதுக்கிடக்கூடாது. இது வந்து யதார்த்தம், இயல்பான ஒரு ரியாக்ஷன். கோபம் அதே மாதிரி வரும், நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது. அடுத்தது இந்த காலகட்டத்துல தான் இவங்க யாரையாவது ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்க. ஒரு நல்ல ஃபேமஸான ஃபிகரோ, பொலிட்டிக்கல் ஃபிகராக இருக்கலாம், அல்லது ஆர்ட்டில் இருக்கலாம், சினிமாவில் இருக்கலாம், இல்லை இலக்கியத்தில் இருக்கலாம், கலை உலகத்தில் இருக்கலாம், இல்லை ஈவன் தீவிரவாதத்தில் இருக்கலாம், பகுத்தறிவாதத்தில் இருக்கலாம். எதையாவது ஒரு கொள்கை ஈர்ப்பு இந்த வயசுல வந்துடும்.
நீங்கள் இப்பயே பார்க்கலாம், நிறைய பசங்க, சின்ன சின்ன பசங்க தானே எவ்வளோ தீவிரமாக இருக்கிறாங்க பல விஷயங்கள்ல. எதையாவது ஒன்றில் இவங்க தீவிரத்தை காட்டுவாங்க. அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க அப்படின்றது உளவியல் காரணங்கள். யாரையாவது ஒன்று மாடலாக எடுத்துக்குவாங்க. நிறைய ஃபேஷனுக்கு அடிமையாயிடுவாங்க. அதாவது இந்த பசங்க தான் தலைமுடியை ஒரு மாதிரி வச்சுக்கிறது, பேண்ட் சட்டையை ஒரு மாதிரி போடுறது, ட்ரெஸ்ஸு ஒரு மாதிரி வச்சுக்கிறது, சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேற பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து வித்தியாசம் இல்லை. நாம் உடனே இதுக்கு வந்து இப்படி தலை வெட்டிக்கிறான், இந்த நடிகரோட பற்றி சிலாகித்து பேசிக்கிட்டு இருக்கிறான், இல்லை இந்த தீவிரவாத இயக்கத்தில் ஈடுபாடு காமிக்கிறான், கடவுள் இருக்குன்னு சொல்கிறான், கடவுள் இல்லைன்னு சொல்கிறான், இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமான ஒரு கவனம் செலுத்தாம பெற்றோர்களும் பார்த்தீங்கன்னா இப்பயே இப்படி இருக்கிறானே, இவன் ஏதாவது மாறிடுவானோ, இந்த மாதிரி பயம் அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி ஃபேஷன், கொள்கை ஈர்ப்புகள், கோபம், எரிச்சல், ரொம்ப சென்சிட்டிவா சின்ன சின்ன பாராட்டுக்கும் உடனே ஈர்க்கப்பட்டுருவான், சின்ன சின்ன விமர்சனத்துக்கும் சங்கடப்படுவான், உடனே அழுவுறது, சாப்பாட்டு விஷயங்கள்ல அடம்பிடிக்கிறது, இந்த மாதிரி வந்து இருக்கிறதெல்லாம் இயல்பான ஒன்று. இதெல்லாம் நார்மல் அடலசன்ட் ரியாக்ஷன்னு பேரு. அதாவது வளரிளம் பருவத்துல யதார்த்தமா இயல்பா நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள். இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை வந்து யதார்த்தம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இதுலயே ஏதாவது ஒண்ணு அவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுல தடங்களா இருக்கும் அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் நாம் அதை பத்தி பதட்டப்படணும். ஸோ மேலே சொன்ன அத்தனை விஷயங்களும் வளரிளம் பருவத்துல நார்மலா இயல்பா இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இந்த பருவத்தை நாம் எப்படி சமாளிக்கணும் அப்படின்றது பையனுக்கு ஒரு மாதிரி, பொண்களுக்கு ஒரு மாதிரின்னு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் இருந்தோம்னா இந்த வயசுல இருக்கிற பசங்களை வளர்க்கறது ஒரு கஷ்டமே கிடையாது. அந்த வீடு நல்லா இனிய இல்லமா இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு.